Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா சாஃப்டான டேஸ்டியான ஒரு parotta தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுவும் ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணலாம். அதுவும் முட்டை சேர்க்காம ரொம்ப நேரம் ரெண்டு மணி நேரம் அது மாதிரிலாம் ஊற வைக்காமல் ஒரு முப்பது நிமிஷத்தில் ரொம்பவே டேஸ்டியான parotta நீங்களும் வீட்டில் செய்யலாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி parotta செய்கிறதுக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் நான் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இதோட அளவு அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கிராம் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கும்போது பரோட்டாவில் மைல்டான இனிப்பு டேஸ்ட்டு இருக்கும், ஹோட்டலில் கிடைக்கிறது போலவே இருக்கும். இதோட ரெண்டு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு மாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா மாவோடையும் மிக்ஸ் ஆகணும், அதனால் பொறுமையாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதோட ஒரு எண்பத்தஞ்சு எம்எல் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் எண்பத்தஞ்சு எம்எல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட இப்போ parotta மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி கைக்குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து விட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி செலவாகும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு நாலு முறை கைக்குழியில் தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். தண்ணி தெளித்து பிசைஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும் போது இன்னும் கூட நல்லா சாஃப்டாக இருக்கும், பிசையிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கை குழியில் அழுத்தி விட்டு கண்டினியூஸாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்ட பிறகு மாவை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு மூடி குறைஞ்சது இருபது நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே மேல் பக்கம் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் இருபது நிமிஷம் இதை ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ parotta செய்கிறதுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு இந்த மாதிரி லேசாக மடித்து விட்டு ரெண்டு விரலால் அழுத்தி விட்டு தூக்கி விட்டிங்கன்னா நல்லா ஒரு பெரிய லட்டு சைஸ் அளவுக்கு ஒரே அளவாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. மறுபடிக்கும் மாவு இந்த மாதிரி மடக்கி விட்டு ரெண்டு விரலால் இந்த மாதிரி அழுத்தி எடுத்திங்கன்னா அழகாக எடுக்க ஒரு மாவு ஒரே அளவாக இந்த மாதிரி அழகாக எடுத்துக்கோங்க.
நான் இந்த மாதிரி ஆறு உருண்டைகள் இன்றைக்கி இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். சரியாக இந்த மாவுக்கு ஒரு ஆறு parotta செய்ய வரும். இப்போ மறுபடியும் இதை கண்டிப்பாக ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதை மூடி போட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அகலமான இந்த மாதிரி பிளேட்டை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி செய்யலாம். இதுக்கு மேலே எண்ணெய் அல்லது பட்டர் இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி லேசாக இதை அழுத்தி பிரித்து விட்ட பிறகு நீங்கள் சப்பாத்தி உருட்டுற கட்டை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எந்த அளவுக்கு மெல்லிசாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக உருட்டிக்கோங்க. இப்போ நான் இதை மெல்லிசாக உருட்டின பிறகு இந்த மாதிரி கீறல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கீறல் போடும்போது parotta நல்லா லேயர் லேயராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கீறல் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ஓரங்களையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுட்டு இதை லேசாக தூக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி தூக்கம் வரும். இப்போ இதை மறுபடிக்கும் இதை லேசாக இழுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப இழுக்க வேண்டாம். இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி பிளேட்டோட சென்டரில் வச்சு சுற்றி விட்டுட்டு இது ஒரு அதர் ரெண்டை இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், parotta உருட்டுறதுக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே parotta மாவு பதத்துக்கு இதில் லேசாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்க்க வேண்டாம். கரெக்டாக உங்கள் கை அளவுக்கு அழகாக இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதே மாதிரியே நான் எல்லா மாவுகளையும் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். சரியாக நான் ஆறு parotta இதே மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம parotta போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி பேன் சூடு பண்ணிக்கோங்க. பேன் இல்லைன்னா தோசைக்கல் சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் அல்லது பட்டர் சேர்த்துட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், பரோட்டாவோட கலர் பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு சிவந்து வந்தால் போதும். ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு சிவந்து வந்த பிறகு இதை எடுத்துடலாம். பாருங்கள், கடையில் க வாங்குறது போலவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எல்லா பரோட்டாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று செட் ஆகி ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அடித்து விட முடியாதவங்க இந்த மாதிரி மடக்கி விட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா லேயர் லேயரான parotta நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நான் சொல்கிற அளவுகளோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த முறை நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அதே ஹோட்டலில் கிடைக்கிறது போலவே இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பிரித்து காமிக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.